இந்த இப்ப கூட ஒரு நிகழ்ச்சியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த vijay tv என்று ஒருத்தன் வச்சிருக்கானே, ஆறு கலிசடைகள்ல ஒன்னா நம்பர் கலிசடை வந்தான், பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ன போடுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா பதினஞ்சு பேர் உள்ள என்ன பண்றாங்க அப்படின்றத ஒரு வீட்டுக்குள்ள அடைத்து போட்டு அந்த பதினஞ்சு கூத்தாடிகளையும் அந்த பதினஞ்சு ஒழுக்கக்கேடர்களையும் முழு வீடியோ கேமரா பண்ணி இவர்கள் கக்கூசுக்கு போறதுல இருந்து அவன் பல்லு விளக்குறதுல இருந்து அவன் படுத்துங்கிறதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்து ஒரு மணி நேரம் நூறு நாள் தங்கி இருப்பாங்களா. நூறு நாள்ல டெய்லி ஒவ்வொரு நாள் என்ன நடக்குதுன்றத ஒரு மணி நேரம் காட்டலாம். ஏண்டா உன்னுடைய வீட்டுக்குள்ள நீ கக்கூசுக்கு போறத வீடியோ எடுத்து நீ ஒளிபரப்படா, டிஆர்பி ரேட் எகிறதுக்காக எப்படிப்பட்ட கேவலங்கள் பாத்தீங்களா? ஆக கலிசடைத்தனங்களையும் அசிங்கங்களையும் ஆபாசங்களையும் நிகழ்ச்சிகளாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றான். உலக நாயகன் உலக நாயகன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் தான் இதை தொகுத்து வழங்குறதாக சொல்லிக் கொண்டு அவன் என்ன செய்யறான், அவன் வந்து உட்கார்ந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் கமாண்டிங் கொடுக்குறான். அவன் அப்படிப்பட்ட ஆளுதான். அவன் தன்னுடைய மகளோடைய டான்ஸ் ஆடுறதுக்கு மகளோடு ஜோடியாக நடிப்பதாக இருந்தாலும் கூட அவன் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றான் என்ற நிலையில இதையெல்லாம் உட்கார்ந்து குடும்பத்தோடு பார்த்தா உருப்படுமா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அவன் போடக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஜூனியர் சிங்கர் என்ற பெயர்ல சிறு குழந்தைகளை வைத்துக் கொண்டு ஆபாச நடனங்களை ஆட விடுவதும் அசிங்கமான பாடல்களுக்கு டான்ஸ் ஆட விடுவதும் நடக்கின்றதா இல்லையா? அதே மாதிரி நீயா நானா என்ற பேர்ல ஒண்ணு போடுறான். அதுல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒழுக்கக்கேடுகளையும் அவ்வளவு கேவலங்களையும் அவர்கள் வந்து தங்களுடைய பிரச்சார தங்களுடைய டிஆர்பி ரேட் எகிர்வதற்காக என்ன விவாதம் நடத்துற மாதிரி செட்டிங்கா உட்கார வைத்து காதலர்கள் என்று சொல்லி ரெண்டு பக்கம் தரப்புல உட்கார வைத்து அவ்வளவு ஒழுக்கக்கேடுகளையும் பேச வைக்கிறான். அப்படி பேசுறது ரொம்ப கேவலமா யார் பேசினார்களோ, எந்த பொம்பளை பேசினாலோ அவளுக்கு கூப்பிட்டு கடைசியில பரிசு கொடுக்குறாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? இத மாதிரி நீ கேடு கெட்டதனமா அடுத்து பேசுனீங்கன்னா அவர்களுக்கு நாங்கள் பரிசு கொடுப்போம். அப்ப இவர்களுடைய வேலை என்னன்னு விளங்குச்சா இல்லையா? அப்ப இது போன்ற நிகழ்ச்சிகளை குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்த்தால் உருப்படுமா? சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப நாம நம்மளுடைய குடும்பத்தினரை எப்படி உருவாக்க வேண்டும்? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எப்படி நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்களோ அப்படி ஒழுக்க சீலர்களாக நாம் வார்த்தெடுக்க வேண்டும் என்றால், வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் இறையச்சத்தை அவர்களுக்கு போதிக்க வேண்டும், இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். அப்படி போதித்து அவர்களை நல்வழியின் பக்கம் நாம் அழைக்க வேண்டும். அப்படி நாம் அழைத்தால்தான் நம்மளுடைய குடும்பத்தினரை நரக நெருப்பில் இருந்து பாதுகாக்க முடியும்.